நம்ம இன்னைக்கு ஓஜின்னு சொல்ற ஒரு தெலுங்கு படம் பார்க்கறதுக்கு வேண்டி, தெலுங்கு படம் ஆனால் டப்பிங்கில் இருக்கு, அப்படி ஹிந்தியில் ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பார்க்கலாம்னு வந்திருக்கோம். அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு, அந்த படத்தோட ரிவ்யூ எப்படின்னு கேட்போம். அந்த படம் எப்படி இருக்கு?
நல்ல மூவி.
ஏ ஏன்னா சிரிக்கிறேன், சொல்லிடுமாடா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்தா
வந்தா ஃபைட்டு, தலையெடுத்தா போனா பாஸ்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரி, செகண்ட் ஹாஃப் எப்படின்னு பார்ப்போம்.
அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ठीक ठाक है, ठीक ठाक है, बहुत बढ़िया, हाँ, ठीक है।
बढ़िया है।
அடுத்து இன்னொரு ஆள்கிட்ட கேட்போம். படம் எப்படி இருக்கு?
படம் வேற லெவல்.
வேற லெவலா?
வந்தா சுட்டா ரிப்பீட், வந்தா சுட்டா ரிப்பீட். എനിക്ക് ഡയലോഗ് ഒന്നുമില്ല, വെറും ഫയർ മാത്രം, ഫയർ ഫയർ.
மூவி எப்படி இருக்கு? மூவி எங்க உண்டு சொல்லிட்டு போ. மூவி எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு கேட்டா ஓடணும். ஏ ஓடாதீங்கப்பா. மூவி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? வந்தா சுட்டா
இந்த ஏர்ல வந்து போட்டுட்டே இருக்கு.
எப்படி இருந்து படம்? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா சூப்பரா இருந்தது. அவന്റെ ஏர்ல தலை வெட்டு.
വേറെ ലെവൽ.
நம்ம இனி செகண்ட் ஹாஃப் போய் பார்த்துட்டு நெக்ஸ்ட் ரிவ்யூ போடுவோம். ஒன்னே பார்க்க முடியலையே, செகண்ட் பார்ட் வேறயா? படம் எப்படி இருந்து? படம் எங்க உண்டு? படம் எப்படி இருந்து? படம் எப்படி இருந்து? படம் எப்படி இருந்து?
வேற level, fire fire, full air.
படம் எப்படி இருந்து?
Good movie.
नहीं, जैसे ऐसे राउंड अप बैठा था ना 10 बंदा, वो कैसे ऐसे ऐसे काट
ஒரே ஒரு படம், செகண்ட் பார்ட் வேற. ஐயோ முடியாதடா சாமி. ஏ படம் எப்படி இருந்துடா? இப்படி காட்டினா ஆன்சர் பண்றேன்.
നല്ല സിനിമ.
நல்ல
നല്ല സിനിമ, നല്ല സിനിമ. ഫുള്ളും ചുമ്മാ വെറുതെ ഞാൻ.